நம் தேவனுக்கே எல்லா துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக.
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். யோவான் ஆறு வசனம் நாற்பத்தி ஏழு.
மனித வாழ்வு என்ற பயண வாகனத்தின் அச்சாணியே நம்பிக்கை என்றால் அது ஒரு விதத்தில் சரியானதே. ஆனால் கவனிக்க வேண்டியது, அந்த நம்பிக்கையை உலக மக்கள் மீதோ அல்லது உலகத்திற்கடுத்தவைகளின் மீதோ வைக்கும்போது எல்லாம் முறிந்து போகிறது. நம்பிக்கை வீழ்ச்சியினால் மனம் சோர்ந்து போகிறது. ஆனால் இத்தகைய நம்பிக்கைக்கு மாறாக அந்த நம்பிக்கையை காணக்கூடாது, ஆனால் நமக்கு வாழ்வை கொடுத்த சிருஷ்டிகர் மேல் வைக்கும்போது, ஆண்டவராகிய தேவனுடைய நாமத்தின் மேல் வைக்கும் பொழுது அந்த நம்பிக்கையை உறுதியாக பற்றி கொண்டு காணக்கூடாத அவர் மேல் அந்த நம்பிக்கையை நிச்சயப்படுத்தி பற்றி கொள்ளும் போது அந்த பற்றுறுதியே விசுவாசமே நமக்கு நிச்சய வாழ்வளிக்கிறது, நித்திய வாழ்வளிக்கிறது. இத்தகைய விசுவாசத்தை நம்மில் உருவாக்கவே உன்னதமான தேவன் தம் மைந்தரான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகில் அனுப்பினார். அவர் வழியாகவே அவருடைய அளவற்ற அன்பின் வெளிப்பாடாக தம்மையே அர்ப்பணித்து பலியாக கொடுத்ததின் விளைவாகவே நமக்கு வாழ்வளிக்க கிருபை செய்கிறார். நித்திய வாழ்வை இலவசமாக கொடுக்கிறார். இவ்வளவாய் நம்மை பொறுப்பேற்பவர் இவ்வுலக வாழ்வின் அனுதின அவசிய தேவைகளை மறப்பாரோ அல்லது கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவாரோ? கண்டிப்பாக அவ்விதமாக செயல்பட மாட்டார். எப்படி அவர் மறப்பார்? நம்மை மறவாத அன்பின் தேவன் நமக்கானவைகளை இவ்வுலக வாழ்விலும் சரி, இதற்கடுத்து வரும் நித்திய வாழ்விலும் சரி அளிக்க வல்லவராக இருக்கிறார். வாசிக்க கேட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனம் அதைத்தான் உறுதிப்படுத்துகிறது. நாம் இதை பெற்றிட நமக்கு தேவை அந்த விசுவாசமே. வசனம் கூறுகிறபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசமாய் இருப்பவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உண்மையாகவே உண்மையாகவே என்று அவர் கூறுகிறார். இதை விசுவாசித்த மக்களாக இவ்வுலக வாழ்விலே நன்மையான ஈவுகளை பெறுவோமா? நித்திய வாழ்வையும் பெறுவோமா? ஆமேன். God bless you.